வணக்கம் நண்பர்களே, இசை விஷால் சீரியல் செம பரபரப்பா போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்துல நம்ம ஸ்ரீஜா வந்து பானுமதி தான் வந்து வர்ஷினியை கடத்திருக்கணும் அப்படின்னு வந்து சுபத்ரா கிட்ட வந்து அந்த பொய்யை உருட்டி தள்ளுறாங்க. நம்ம சுபத்ராவும் ஆமா நான் என்னடா என்ன பானுமதி அமைதியா இருக்காளே எதுவும் பண்ணலையே அப்படின்னு நினைச்சேன், கண்டிப்பா ஸ்ரீஜா இந்த விஷயத்துல பானுமதி தான் செய்திருக்கணும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஏடி ஸ்ரீஜா நீ பண்ணிக்கிட்டு எதுக்குடி பானுமதியா நீ வந்து மாட்டி விடுற அப்படின்னு வந்து சொல்றாங்க. கேக்குறாங்க சிந்தாமணி. அப்பதான் வாயை முடுங்க, நம்ம இதுல இருந்து தப்பதுக்காக பானுமதிக்கு மேல பொய்யை உருட்டுனாலும் தப்பு இல்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. போற போக்குல என்னையும் இப்படி ஏதாவது ஒண்ணுல சிக்க வச்சிடாத அப்படின்னு வந்து சிந்தாமணியே பயப்பட அளவுக்கு டஃப் கொடுத்துறாங்க ஸ்ரீஜா. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிபிகேஷனா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே பார்த்தோம்னா ஒரு செம அதிரடியான பரபரப்பு கட்டதாங்க. பரபரப்பான கட்டத்துல தான் நம்ம இசை வந்து அவங்க ஃப்ரெண்டு கிட்ட எஃப்எம்ல வேலை பார்க்கவங்ககிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. அவங்க வந்து ஹெல்ப்பு வந்து சரி அந்த கடத்தின ஃபுட்டேஜ் இருக்குன்னா காட்டுங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் காட்டு நேரம் அந்த காரோட நம்பரை நோட் பண்ணி எஃப்எம்ல வந்து சொல்லுறாங்க. இந்த கார்ல வந்து ஒரு லேடியை வந்து கடத்திருக்காங்க அப்படின்னு வந்து தகவலை ஷேர் பண்றாங்க. இந்த கார் எங்கே இருந்தாலும் யாரும் வந்து பார்த்தாங்கன்னா இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க அப்படின்னு வந்து அந்த விஷயத்த வந்து போட்டு உடைக்க நேரம் சரி இதை பார்த்த உடனே வந்து ஒரு கட்டத்துல வந்து ஒருத்தங்க வந்து சொல்லிடுறாங்க உண்மையை. இந்த பாருங்க இந்த கார் இங்கதான் இருக்கு அப்படின்னு வந்து சொன்ன உடனே அந்த காரை வந்து இல்ல இருக்க அந்த ஒரு ரவுடி வந்து இருக்காரு, அவரை பிடிச்சி அடிச்சு உரைச்சி கேட்க நேரம் ஆமா ஹோட்டல்ல தான் அந்த பொண்ணை வந்து தூக்குல கட்டிய வர போட்டிருக்கோம் அப்படின்னு வந்து தகவல் கிடைக்குது. அடிச்சு புரண்டு ஓடி போறாங்க. நம்ம இசையும் ராகவும் வந்து போய் வந்து நம்ம வர்ஷினியை வந்து மீட்க போற நேரத்துலதான் இந்த சைடு விஷால் பாக்குறாங்க. என்னடா பக்கத்து ரூம்ல இருந்து ஒரு ஐஸ் வாட்டர் கணங்க தண்ணி வந்துட்டே இருக்கு, யாரு நீ தட்டி பார்த்தாலும் ஒரு அணக்கமும் இல்லை, ஒரு பிள்ளைய வந்து அடைச்சி வச்ச மாதிரி தெரிஞ்சிச்சு, இப்ப என்ன நடக்குதோ தெரியலையே, எப்படி இருந்தாலும் நம்ம காப்பாத்தி ஆகணும் அப்படின்னு வந்து டோரை உடைச்சிட்டு போறாங்க. இங்க வர்ஷினி வந்து அப்படியே வந்து கயத்துல தொங்கிய நிலையில கிடக்கிறத பார்த்து சாக்குறாங்க. என்ன வர்ஷினி இவ எப்படி இங்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல அடிச்சு பிடிச்சி வந்து காப்பாத்துற இருக்க நேரத்துல கரெக்டா ராகவும் நம்ம இசையை வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. என்ன விஷால் நீ இங்க வர்ஷினி எப்படி இங்க வந்தா உனக்கு ஏதாவது அதை பற்றி தெரியுமா அப்படின்னு வந்து கேட்க நேரம் நான் உன்னை மறக்கிறதுக்கு தான் இசை நான் வந்து இங்க என் ஃப்ரெண்டோட இருக்க வந்தேன், ஆனா இங்க தண்ணி பாட்டில் தீந்துட்டு ஆனா அதை கேட்கறதுக்கு தான் இங்க வந்து ஒருக்கா ஹெல்ப் கேட்க நேரம் ஒரு லேடியோட காலு தெரிஞ்ச மாதிரி இருந்துச்சு. அதான் கடைசியில பார்த்தோன்னா இங்க இருந்து தண்ணி யார் ரூமுக்கு வர வர ஆரம்பிச்சுட்டு என்னடா இது இங்க என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து கதவை உடைச்சு பார்த்தா இக்கட்டான நிலையில வர்ஷினி இப்படி இருந்தா, ஆனா வர்ஷினி எப்படி இங்க வந்தா அப்படின்னு எல்லாம் தெரியல. இப்ப அவளை வந்து அவசரமா ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணணும், அவளை காப்பாத்தியே ஆகணும் அப்படின்னு வந்து சொல்லி நேரம் ஆமா இப்போ ரெண்டாவது வந்து இதெல்லாம் பாத்துக்கிடலாம் அப்படின்னு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிறாங்க. இந்த சைடு வந்த நம்ம வர்ஷினி என்ன ஆனா ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு வந்து வீட்டுல குழம்பிட்டு இருக்க சுபத்ரா தலையில ஒரு பெரிய இடியை வந்து தூக்கி இறக்கி வைக்கிறாங்க. நம்ம ஸ்ரீஜா இந்த பாருங்க அத்தை, நீங்க வந்து கவலைப்படுறீங்களா, வர்ஷினியை காணல, நீ வர்ஷினியை கடத்தினது என்னமோ வேற யாரும் இருக்காது, இந்த பானுமதியா தான் இருக்கும். இப்பவும் வந்து ஏற்கனவே நான் வந்து ராகவுக்கு தீப்தியை கல்யாணம் பண்ண வச்சாங்க வைக்கணும்னு வந்து பானுமதி திட்டம் போட்டா ஒரு கட்டத்துல என்ன வந்து பானுமதி கடத்தினாலா அப்படிதான் இப்பவும் வந்து வர்ஷினியை கடத்திருப்பா. இது வந்து ராகவ வந்து கல்யாணத்தை வந்து தீப்திக்கு கூட வந்து பண்ணி வைக்க முடியலையே அப்படின்னு வந்து எரிச்சல்ல தான் வர்ஷினியை கடத்திருக்கா அப்படின்னு வந்து சொல்றாங்க. கொஞ்ச நேரம் நம்ம சுபத்ரா யோசித்துக்கிட்டு ஒருவேளை இதுதான் வந்து உண்மையா இருக்குமோ, ஏன் பானுமதி அமைதியா இருக்கா, சைலண்டா இருக்கா, எதுவுமே பண்ணலையே நம்ம குடும்ப குடும்பத்துக்கு எதிரா அப்படின்னு வந்து நினைச்சேன். ஆனா இப்போ உண்மை தெரிஞ்சது, நம்ம வர்ஷினியை கடத்தி இந்த குடும்பத்தை பழி வாங்கியிருக்கா பானுமதி, அப்படி அவளை விடக்கூடாது அப்படின்னு வந்து கொந்தளிக்கிறாங்க. இந்த சைடு நம்ம சிந்தாமணி ஸ்ரீஜாக்கு காத்து வாக்குல ஊதுறாங்க. ஏ ஸ்ரீஜா, நீ வந்து இப்படி செய்துக்கிட்டு ஸ்ரீ வர்ஷினி வர்ஷினியை கடத்திக்கிட்டு நீ எதுக்காக இப்போ பானுமதி அண்ணி மேல பழிய தூக்கி போடாடி, உனக்கு அறிவு இருக்கா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. போற போக்குல நம்மளை வந்து விட போற மாட்டா, நம்ம தான் கடத்தணும்னு சொன்ன தெரிஞ்சா இந்த சுபத்ரா நம்மளை வீட்டை விட்டு அனுப்பிடுவா. அதுக்காக தான் இப்போ பொய்யை உருட்டி தள்ளி வச்சிருக்கேன், இனியாத வாயை முடிக்கிட்டு இருப்பால இந்த சுபத்ரா, பானுமதி தான் இதை செய்திருக்கானே அப்படின்னு வந்து சொல்றாங்க நினைக்கிறாங்க சொல்லுறாங்கங்க சிந்தாமணிட்டு. அதை கேட்டதும் ஆமா அதுவும் நல்லதுக்கு தான், இல்லாட்டா உனக்கு இந்த வீட்டுல இருப்பிடம் கிடையாது அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லுறாங்கங்க. ஒரு கட்டத்துல நம்ம சுபத்ரா பானுமதி இவ்வளவு கீழ்த்தரமான வேலையை செய்யறா, இவளை தவிர இந்த வேலையை யாரும் செய்ய மாட்டாங்க அப்படின்னு வந்து கொதித்தெழுறாங்க. இங்க வந்து நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போன வர்ஷினி வந்து கண்ணு முழிக்கிறாங்க. என்ன வர்ஷினி உனக்கு என்ன ஆச்சு, நீ எழுதுனதாட்டு ஒரு தற்கொலை கடிதம் வர கிடைச்சி, அதெல்லாம் உண்மை இல்லைக்கா, நான் வந்து தூங்க போற நேரத்துல தான் என் மொபைலுக்கு மெசேஜ் ராகவ் பண்ணியிருந்தாரு, மொட்டை மாடிக்கு வா சந்திக்கணும் ஒன்று அப்படின்னு இருந்து, அதனால என்ன விஷயம்னு தெரியலன்னு தான் நான் ராகவ் பார்க்க தான் மொட்டை மாடிக்கு வந்தேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் நான் ஒன்றும் அனுப்பல வர்ஷினி, அப்ப யார் அனுப்புனா, உன்னோட மொபைல்ல இருந்து தான் வந்து அப்படின்னு வந்து சொன்ன உடனே நம்ம ராகவ் மொபைலை எடுத்து பாக்குறாங்க. அப்படி ஒண்ணுமே இல்லையே, அது பிறகு எப்படி இருக்கும் இது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கொந்தளிக்கிறாங்கங்க. ராகவ் அது பிறகுதான் யோசிக்கிறாங்க, நான் உறங்கின பிறகு என் மொபைலை எடுத்து அந்த ஸ்ரீஜா தான் உனக்கு மொட்டை மாடியில வந்து சந்திக்க வரணும் அப்படின்னு வந்து மெசேஜ் அனுப்பியிருப்பா, அவளுக்கு எவ்வளவு தைரியம், அவளை இப்பவே வந்து கழுத்தை நெரிக்கணும், இந்த ஸ்ரீஜாவை ஓட விடணும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பொறுமையாயிரு, நம்ம வர்ஷினியை இந்த அளவு கொடுமைப்படுத்தினவளை தலை தெறிக்க வந்து ஓட வைக்கணும், ராகவ் கண்டிப்பா அவளோட முகத்திரையை கிழிச்சு எறியணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து சொல்றாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா இப்போ ஸ்ரீஜா எங்கேயாவது பிணமா நம்ம வர்ஷினி கிடப்பா அப்படின்னு வந்து நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கணத்துல தான் நம்ம ராகவு, விஷாலு, இசை இவங்க மூணு பேரும் சேர்ந்து நம்ம வர்ஷினியை கூட்டிட்டு வராங்க. வர்ஷினியை பார்த்தோம்னா அரண்டு போறாங்க. நம்ம இசை கிட்ட வராங்க ஸ்ரீஜா கிட்ட, என்னடி என் தங்கச்சியை வந்து கொன்னு போட்டுடலான்னு முடிவு பண்ணியா, உன்னை விட மாட்டேன்டி, நீ தான் பண்ணனு எங்க மூணு பேர்த்துக்கும் இப்போ வெட்ட வெளிச்சமா ஆயிடுச்சு, கூடிய சீக்கிரம் நாங்கள் வந்து இதை ஃபுல் எவிடன்ஸோட நாங்கள் அத்தை கிட்ட காட்ட தான் போகிறோம் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் இங்கே வந்த உடனே வர்ஷினி நீ வந்துட்டியாமா, நீ நல்லா இருக்கணும், உன்னை இந்த மாதிரிக்கு செய்தது வேற யாரும் இல்லை, இந்த பானுமதியாக தான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பானுமதிக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை அத்தை, நீங்கள் சொன்னாலும் நம்ப மாட்டியே, நான் வந்து செய்தது இந்த ஸ்ரீஜானா நீ நல்லாவே தெரியுது, ஆனால் வேற வழி இல்லாமல் சரின்னு வந்து ஒத்துக்க வேண்டியதாக இருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க.
நம்ம ராகவ் வந்து சொல்கிறாங்க, இல்லைம்மா அதை வந்து பண்ணுனதே வந்து ஸ்ரீஜா தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிற, பானுமதி இதை பண்ணலையா, என்னம்மா நடந்துச்சு வர்ஷினி சொல்லு அப்படின்னு வந்து சொல்ல நேரம் ராகவுக்கு மொபைல்லேருந்து என்னை மொட்டை மாடிக்கு ச சந்திக்க வா அப்படின்னு வந்து மெசேஜ் வந்து அத்தை, நான் அதை வந்து தெரிஞ்சுதான் நான் மொட்டை மாடியில் போய் ராகவை பார்க்க காவல் இருந்தேன். அப்போ தான் வந்து என்னை யாரோ பின்னாடி வந்து மயக்க மருந்தை போட்டு என்னை கடத்திட்டு போனாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அரண்டு போய் நிற்கிறாங்க. நீ சொன்னதெல்லாம் வந்து உண்மையா அப்படின்னு. யாமா இதான் நடந்துச்சு, ஆனால் ராகவோட செல்லில் மெசேஜ் இல்லை அம்மா, வேணா நான் உறங்குற பிறகு என் ரூமில் வேற யார் இருக்கா, இந்த ஸ்ரீஜா தான் எடுத்து மொட்டை மாடிக்கு வர வச்சு இந்த வர்ஷினியை வந்து கடத்திருக்கணும். ஏன்னா அவள் வந்து என்னை கல்யாணம் பண்ணணும்னு இருந்தால அவள் இருந்தால் என்ன வந்து நான் ராகவ நான் வந்து மனசு மாறி எங்கே வந்து வர்ஷினி கூட வாழ ஆரம்பிச்சிருவேனோன்னு தான் இவ வந்து இந்த வேலையை பண்ணியிருக்கா அப்படின்னு வந்து ஸ்ரீஜாவின் பித்தலாட்டத்தை வந்து நிரூபிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் பார்த்தோன்னா ஸ்ரீஜா வந்து இது இதெல்லாம் வந்து ரம்யா அவள் ஃப்ரெண்டு வந்து கொன்னதான் அவாதாம்மா, இப்படி ஏகப்பட்ட ப்ராப்ளத்தை பண்ணிக்கிட்டு தான் இந்த வீட்டு மருமகளாக வந்திருக்கா, எல்லாமே வந்து உன்னை பழிவாங்க தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம சுபத்ரா அப்படியே அரண்டு போய் நிற்கிறீங்க நிற்கிறாங்க. என்ன இதெல்லாம் உண்மையா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. அப்போதான் நம்ம ஸ்ரீஜா அப்படியே வந்து வெளுத்துக்கட்டி, என்ன நினச்சிக்கிட்டீங்க நீங்கள், எங்கள் அம்மா சாவுக்கு நீ தானடி சுபத்ரா காரணம், எங்கள் அம்மா வந்து பாட்டு பாடி ப்ரேஸ் எடுக்கிற நேரம் அந்த ப்ரேஸை வந்து பறித்து நீ வந்து இந்த இசைக்கு கையில் கொடுத்தல, அந்த அவமானத்தில் இறந்தவளுக்கு மகதாண்டி நான் உன்னை பழிவாங்க இருபது வருஷம் காவல் இருந்தேன், இப்போதான் நான் உன் வீட்டுக்கு மருமகளாக வந்திருக்கேன், நீனும் நடுகாலில் தூக்கில் தூங்கி நாண்டுட்டு சாகணுண்டி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லி நம்ம வந்து ஸ்ரீஜாவின் முகத்திர கிளியுதுங்க.